வணக்கம் நேயர்களே. MAKKAL MANDRAத்தின் மற்றொரு பகுதியாக அலசல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய விஷயங்கள் சார்ந்த செய்திகளை எவ்வாறு அலசலாம் அப்படின்னு ரெண்டு நெறியார்கள் உட்காந்து பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. அதனுடைய அடிப்படையில் இந்த விவாத அரங்கத்தை நம்ம வந்து கூட்டியிருக்கோம். வணக்கம் சிவா.
வணக்கம் கோபால்.
இந்த தலைப்புகள் எல்லாம் சிறப்பாக நிறைய விஷயங்கள் நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கீங்கிறத நீங்கள் பேப்பர் வச்சுட்டு இருக்க பார்த்தாலே தெரியுது.
கண்டிப்பா
அது வந்து இப்போ நம்ம நிறைய தொடர்ச்சியான பல செய்திகளை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக முதல் செய்தியை நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, டெல்லியில் வந்து 21 எம்எல்ஏக்களை வந்து திடீர்னு சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தேர்தல் கமிஷன் ஜனாதிபதியே சொல்லி பரிந்துரை செஞ்சிருக்காரு. ஏன் அதை வந்து அவங்க ரெண்டு விதமான போஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வந்து ரொம்ப அடுத்த கட்ட முக்கிய நிகழ்வாக இப்போ ரொம்ப சுட சுட வந்திருக்கக்கூடிய செய்தியாக தமிழகத்தின் முதலமைச்சர் பொதுச் செயலாளர் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பிரதமரை போய் சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயங்களை விசாரிக்கலாம்.
பிரதமர் MODI யை சந்திச்சிருக்கார்.
இவங்க ஒன்றொன்னா எடுத்து நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ எந்த செய்தியை நீங்கள் வந்து?
அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தலைமையிடம் டெல்லி.
ஆமாம்,
அந்த டெல்லியில் தான் அனைத்து விதமான அரசியலும் இயங்கிக் கொண்டு இருக்கிறது.
நிச்சயமா.
அந்த அரசியலே இன்னைக்கு டெல்லி அரசியலே ஒரு பரபரப்பை தொற்றிக்கொண்ட ஒரு அரசியலாக மாறி இருக்குது.
ஆமாம், நீங்கள் அந்த மீடியாக்கள் ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி கவர்மெண்ட் இன் கிரைசிஸ் அப்படின்லாம் போட்டாங்க. அந்த அளவுக்கு.
அப்படி அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா இன்னைக்கு மாறி இருக்குது.
ஆமாம், நிச்சயம்.
அதாவது ஆதாயம் தரக்கூடிய பதவியை 21 எம்எல்ஏக்கள், ஆம் ஆத்மியை சேர்ந்த 21 எம்எல்ஏக்கள் வைத்திருந்ததா அவர்களை ஏன் பதவி நீக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஆமாம், 21 எம்எல்ஏ. ம், ஆமாம்.
இன்னொன்று, இது டெல்லி தேர்தல் வெற்றியை,
இல்லை, இப்போ இது வந்து அதாவது எம்எல்ஏக்கள் வந்து ரெண்டு விதமான பதவி வகிக்கலாம் அல்லது வந்து பவர் ஆஃப் அந்த என்ன பவர் வகிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பவர், அதாவது இந்த பதவி வகிக்கக்கூடிய இரண்டு விதமான பதவிகளை வகிக்கிறது எந்த விதத்தில் பாதிப்பு உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அது ஆதாயம் தரக்கூடிய பதவியை அப்படி நினைக்கிறாங்க.
ஓகே,
இன்னொன்று, ஆதாயம் தரக்கூடிய இரண்டு வகையான பதவியில் இந்த நாடாளுமன்ற செயலாளர், அதாவது இந்த டெல்லி ஆம் ஆத்மி அரசை சேர்ந்த 21 எம்எல்ஏக்கள் நாடாளுமன்ற செயலாளருங்கிற பதவியை அவங்க கையில் வச்சிருந்தாங்க.
இருக்கு. இல்லை, அதுக்கு தான் இவங்க சட்டம் திருத்தம் கொண்டு வந்தாங்கல்ல, சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா?
சட்ட திருத்தம் அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருந்தார் குடியரசுத் தலைவர். அந்த சட்ட திருத்தத்தை ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருந்தார்.
ஆமாம், இவங்க முதல்ல வந்து டெல்லியினுடைய சபையில் இவங்க என்ன கூட்டி
இன்னொன்று, நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி என்ன சொல்லியிருக்கிறார்னா, இது சட்டத்திற்கு புறம்பான ஒரு சட்ட திருத்தம்னே அவர் சொல்லிட்டார்.
அதான் இவங்க வந்து முதல்ல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அது இல்லை, இந்த 21 பேரும் பதவி வகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஜ்ரிவால் அவர்கள் தலைமையிலான டெல்லியில் அரசு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அந்த அவங்களுடைய சபையில், அந்த மாநில சபையில் நீங்கள் அதை முடிவு பண்ணி சட்டசபைக்குள்ளே முடிவு பண்ணி ஒரு தீர்மானம் கொண்டு வந்து சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை வந்து பரிசீலனை பண்ணுறதுக்காக தான் மேலே ஒரு ஜனாதிபதி கிட்ட அனுப்பிச்சி வச்சாங்க.
ஆமாம்,
அப்படி இருந்தும் இது ஏன் அவர் வந்து நிராகரிப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்? இது வந்து ஒருவேளை வந்து பாஜகனுடைய மத்திய அரசினுடைய நிர்பந்தம் காரணமாக அவர் நிராகரிச்சிருக்கார் அப்படின்னு நமக்கு தோணுது இல்லையா?
இல்லை, அதாவது மத்திய அரசுக்கும் பாஜக அரசுக்கும் டெல்லி அரசுக்கும்
கெஜ்ரிவாலுக்கும் ஏற்கனவே எப்பவுமே வந்து ஒரு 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 பிணக்கமாகவே இருந்துட்டு இருக்கு. ஒரு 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 நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையே இல்லை பாருங்க.
இல்லை. இன்னொன்று, டெல்லி தேர்தல் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் பிரதமர் MODI இன்னும் எங்களுடைய ஆட்சியை கலைப்பதற்காகவும் எங்களுடைய எம்எல்ஏக்களை பதவி நீக்கம் செய்வதற்காகவும் எல்லா ஒரு நடவடிக்கையும் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. ஆமாம், கடுமையாக சொல்லு.
இதை விட ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னா, டெல்லியினுடைய ஆளுநருக்கு தான் முதலமைச்சரை விட அதிகாரம் இருக்குது.
ம்
ஏன்னா இந்த யூனியன் பிரதேசத்தை பொறுத்தவங்க வரைக்கும் துணைநிலை ஆளுநருக்கு தான் அதிகாரம் வரம்பு ஜாஸ்தி உண்டு.
ஆம். ஆமாம். துணைநிலை ஆளுநர். ஆம்.
இன்னொன்று, அந்த துணைநிலை ஆளுநர் நஜீப் ஜங்ஜே என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ரொம்ப விசுவாசமாக நடந்துக்காதீங்க, உங்களுக்கு ஒன்றும் MODI துணை ஜனாதிபதி பதவியை தூக்கி கொடுத்துட போகிறதில்ல, உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்கள்னு மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே இதை சொல்லியிருக்கிறார்.
ம். கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி செஞ்சால் போகணும். நேரடியாகவே இல்லை, முன்னாடி அவர் ஆட்சி பொறுப்பு வந்த உடனேயே கூட அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, நாங்கள் வந்து இவ்வளவு வேலைகள் செய்கிறோம், அதுக்கு எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இது வந்து இப்போ 21 எம்எல்ஏக்களை வந்து பதவி நீக்கம் செய்யணுங்கிறது வந்து, அல்லது அந்த ரெண்டாவது பதவியிலேருந்து இந்த செயலாளர்கள் பதவியிலிருந்து முக்கிய பொறுப்புலேருந்து மாற்றணும் அப்படிங்கிற நிலைப்பாடு அவசியம் நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இன்னொன்று, ஒரு தூய்மையான மற்ற கட்சிகளை விட மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது ஒரு தூய்மையான அரசியலை தொட்டு அதன் மூலம் அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இன்றளவும் மக்களால் ஊடகங்களால் பார்க்கப்பட்டு வருகிறது ஆம் ஆத்மி கட்சி.
ஊழலற்ற ஒரு அரசியல். ஆம் ஆத்மி கட்சி.
அந்த கட்சி சார்ந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து முட்டுக்கட்டை போடும் ஒரு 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 வேளையில் பாஜக அரசு இறங்கி இருப்பதாக ஊடகங்களும் சரி, ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் சரி தொடர் குற்றச்சாட்டுகளை இதுவரைக்கும் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும். ஆமாம் ஆமாம்
இன்னொன்று, ஒரு பலமான கட்சி ஆம் ஆத்மி வந்து பலமான கட்சி ஆட்சியில் டெல்லியில் ஆட்சியில் அமைத்திருக்கு. அந்த கட்சிக்குண்டான பிளவை ஏற்படுத்துவதற்கு ஏன் வெளியிலிருந்து சதி செய்யக்கூடாது?
ஆமாம். இப்போ இது இன்னொன்று பார்த்தோன்னா கூட இந்த இதில் இருக்க மொத்த கட்சி கூடிய இருக்கக்கூடிய 70 இடங்களில் 67 இடங்களை வந்து ஆம் ஆத்மி கட்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தகவல்கள் சொல்லுது. இதில் இப்போ 21 பேர் வந்து வெளியே போனதால எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு?
இல்லை, குறைந்த ஒரு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு யூனியன் பிரதேசம், ஒரு மாநிலம் தான் டெல்லி.
ஆம்
இன்னொன்று, 21 எம்எல்ஏக்களுங்கிறது தமிழகத்தையோ அல்லது வேறு மாநிலத்தையோ பொறுத்த வரைக்கும் குறைந்த எண்ணிக்கையிலான சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம்.
ஆம்
ஆனால் டெல்லியை பொறுத்தவரை 21 எம்எல்ஏக்கள் என்பது மிக அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்.
ஆம்.
ஆனால் 21 எம்எல்ஏக்களும் பதவி நீக்கம் செய்தால் அந்த சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் எப்போது வருங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று, அதே ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் திருவிழாவாக உருவெடுத்த ஆமாம் இருக்கலாம்.
மீண்டும் இருக்கலாம் அப்படின்னு.
அப்படிங்கும்போது அதற்கான செலவுகள், அதற்கான தேவைகள், அதற்கான நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையத்தினுடைய
ஆனால் இப்போ நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி இப்போ அவங்க 21 எம்எல்ஏக்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணாலோ அல்லது அவங்களுடைய கேண்டிடேச்சரை ஒன்றும் பண்ண முடியாது. பட் அவங்க என்னென்னா அதற்கான அந்த வேலைகளில் இன்கேஸ் தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்தால் அப்படின்னா அந்த தேர்தலை இப்பொழுதைக்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு நிலை கேள்வியும் வராது. அப்படி அப்படி அப்படி
கண்டிப்பாக வரும், நமக்கு கட்டாயம் வரும். இன்னொன்று, தேர்தல் ஆணையம் அதற்கான நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்பதை யூகிப்பதற்கான நேரமே கடந்துவிடும்.
ம்
அதுபோலான ஒரு சூழ்நிலை டெல்லி அரசியலில் உண்டாக போகிற ஒரு நிலைமை உருவாகிறது. அதனால் மத்திய அரசும் சரி, குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களும் சரி, இதற்கான நடவடிக்கை, இதற்கான முடிவை என்ன எடுக்கப் போகிறார் என்று தெரியவில்லை.
ஓ, அந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் தான் ஒரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு இது கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் செய்யப்படாம அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆமாம், இவர்களை ஏன் பதவி நீக்கம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு இவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இன்னொன்று, தங்கள் கட்சியின் எம்எல்ஏக்களை விட்டு கொடுக்க கூடாது என்பதற்காக ஓரளவு தூய அரசியலை பின்பற்றி வருவதாக கூறப்படும் கூறிக்கொள்ளும் ஆம் ஆத்மி அரசு எந்த வகையில் தன்னுடைய எம்எல்ஏக்களை இறுக்கி பிடிக்கும் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம் ம் ஓகே, பொறுத்திருந்தா பார்க்கணும்.
திருகோபால்,
ஓகே ஓகே ஓகே. அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஒரு சொன்னது போல் இந்த 21 எம்எல்ஏக்களுடைய இரண்டாவது கட்ட அந்த இரண்டாவது பவர் அந்த இந்த இது இருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த அளவுக்கு கூடிய விரைவில் அதுக்கான மாற்றம் கொண்டு வரப்போ அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தியை நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, பிரதமரை திரு முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து 32 பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தலில் 32 பக்கம் மனுக்களை வந்து கொண்டு போய் கொடுக்க போகிறதா இருந்தது கோரிக்கை 29 சுருக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல்.
தமிழக முதலமைச்சர் JAYALALITHA அவர்கள் சந்தித்திருக்கிறார். ஆனால் கோரிக்கை மனு அது 29ஆக சுருக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆனால் இது 32 29ங்கிறது அது அடுத்த பிரச்சனை.
ஆமாம்,
ஆனால் என்னென்னா, தமிழகத்திற்கு சார்ந்த தேவைகளை கோரிக்கைகளை வந்து மையப்படுத்தி முதலமைச்சர் JAYALALITHA அவர்கள் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறதாக அதிமுகவின் வட்டாரங்கள், கட்சி வட்டாரங்கள் மட்டுமல்லாது அரசு வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. ஏன்னா முதலமைச்சர் செயலாளர் ராம்மோகன் ராவ் கூட போயிருக்கிறாரு.
இல்லை, எதற்கான இந்த சந்திப்பு இது? இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, எதற்கான, எதனை ஒட்டிய சந்திப்பாக இது இருக்கும்?
எதனை ஒட்டிய சந்திப்பு அப்படின்னு சொன்ன பார்த்தோன்னா, காவிரி மேலாண்மை தீர்ப்பாயம் அமைக்கணும், மேகதாது அணையில் தடுப்பணை கட்டுறதை நிப்பாட்டணும், அதே போல் முல்லைப்பெரியார் அணை பிரச்சனை தீர்க்கணும், ரொம்ப காலமாக இழுபறியில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் பிரச்சனையை நிப்பாட்டணும், கச்சத்தீவை மீட்டெடுக்கணும், அது மாதிரில நீதி ஆயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த நிதிக்கான தேவையை வந்து அதிகப்படுத்தணும். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு தேவைகள் இருந்துகிட்டே
இதே போலான கோரிக்கைகள், இதே போலான பிரச்சனைகள் கடந்த 5 வருடத்திலும் தொடர்ந்து இருந்துட்டு தானே இருந்தது.
கடந்த இப்போ நீதி ஆயம்னு நீங்கள் உருவாக்கப்பட்டதெல்லாம் இப்போ சமீப காலம் இவர் பாஜக மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் தானே உருவாக்கப்பட்டது. அந்த இப்போ நமக்கான ஒரு நமக்கான ஒரு அமௌண்ட் வைக்கக்கூடிய சூழ்நிலை அந்த தேவைகள் வந்து அதிகமாயிட்டே தானே போகுது. நம்ம ஒரு ஒரு ஆண்டுகளும் அதுக்கான நிதி தேவைகள் பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கிறது.
ஆனால் பிரச்சனைகள் அப்படியே தானே இருக்கு.
ஆனால் இப்போ நம்ம பரவலாக எல்லாருடைய கேள்வியும் அதுவாகத்தான் இருக்கிறது. கடந்த 5 ஆண்டு காலம் மட்டும் என்ன ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இந்த சந்திப்பின் போது நிகழ்ந்தது அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு மட்டும் குறை சொல்லிட மட்டும் முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 2011க்கு முன்னாடி, அதாவது 2006லேருந்து 2011 வரைக்கும் இருக்க நடந்த ஆட்சியின் பொறுத்தளவு திமுக ஆட்சி செய்த போது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையிலிருந்த சரி, அதே போல் கஜானா காலியான்னு சொல்லிட்டுன்னு சொல்லப்பட்டது.
இல்லை, கஜானாவே காலியாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு
அதே போல் நமக்கு வந்து என்னென்னா எலக்ட்ரிசிட்டி, நமக்கு வந்து மின் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருந்தது. இந்த ஒரு காலத்தில் வந்து மின் மிகை மாநிலமாக உருவாக்கப்படலைன்னா கூட அதற்கான தேவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அல்ல, ஓரளவு மின் பற்றாக்குறை ஓரளவு பூர்த்தி செய்யப்படும்.
இப்போ வந்து திருவள்ளூர் அனல் மின் நிலையமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த வந்து நெய்வேலி அனல் மின் நிலையமாக இருந்தாலும் சரி, இல்லை மிச்சம் இருக்கக்கூடிய எந்தெந்த அதனுடைய அலகுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்பப்போ பழுதில் வந்துச்சுன்னா உடனே சரி பண்ணி அதை வந்து பார்த்துட்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து ஒரு முக்கியமான தேவை. ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ்லாம் பெரிய அளவுக்கு க்ளோஸ் பண்ணது வந்து நம்ம பார்த்தோம். அதை ரெக்கவர் பண்ணி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதி சுமை வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு குற்றையும் குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது.
கண்டிப்பாக அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது.
ஆனால் இதுக்கெல்லாம் தாண்டி நமக்கு என்னென்னா, நமக்கு நெடுஞ்சாலைத்துறையினுடைய தேவை அதிகமாக இருக்கிறது, பொதுப்பணித்துறையினுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 152 அடி நமக்கு வந்து
இல்லை, அந்த அந்த தேவைகள் எல்லாமே, அதாவது முல்லை பெரியார் விஷயம், அந்த முல்லை பெரியார் விஷயத்தை சொல்லி முடிச்சிருங்க.
அதான் முல்லைப்பெரியாறில் இப்போ 152 அடியாக நம்ம வந்து தண்ணீர் வைக்கணும், உயரணும், நம்முடைய உபரி நீரை வந்து பாசனத்திற்கும் வலியுறுத்திட்டே இருக்கும்.
தொடர் நம்மளுடைய கோரிக்கையை வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம்.
இதுக்கு வந்து மத்திய அரசும் சரி, அதற்கு அல்லது வந்து உச்சநீதிமன்றம் சொல்லி கொடுத்த தீர்ப்புல கூட நமக்கு இன்னும் அதுக்கு முழுமையாக செயல்படுத்தியிருக்கோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஒரு கண் துடைப்புக்காக நடந்த ஒரு விஷயங்களாகத்தான் இருக்குது. அவங்க வந்து இன்ஜினியர்ஸ் வந்து பார்க்குறாங்க, பிடபிள்யூ இன்ஜினியர்ஸ் வந்து பார்க்குறாங்க, மத்தியிலேருந்து வந்து
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது கடந்த காலங்களில் முதலமைச்சர் JAYALALITHA அவர்கள் பிரதமர் MODI சந்திக்கிறார். அந்த
இல்லை, இதுக்கு முன்னாடி 10 ஆண்டு காலம் இருந்த நமக்கு CONGRESS ஆட்சியிலும் கூட தமிழகத்திற்கு முழுமையான பெனிஃபிட்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்க்கல. இப்போ மதுரவாயில் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, 1815 கோடியில் வந்து செலவு பண்ணாங்க.
கோடி செலவில் பறக்கும் சாலை திட்டத்தை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, பறக்கும் சாலை திட்டம் அது எந்த அளவுக்கு நமக்கு இன்னும் முழுமையாக நடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பார்க்கல. இது ஒரு மாநில அரசு மட்டும் செயல்படக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்க முடியாது. மத்திய அரசுலேருந்து நமக்கு வரக்கூடிய சலுகைகள், மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய நம்ம நிதி சுமை, நிதி வந்தால் மட்டும்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதி சுமைகளை வந்து குறைக்க முடியும். நம்ம வருவாய் ஈற்றோம், அந்த வருவாயை தாண்டி நமக்கான தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது.
கட்டாயம். இன்னொன்று அதே போல தான் நான் என்ன சொல்கிறேன்னா, முதலமைச்சர் JAYALALITHA அவர்கள் பிரதமர் MODI சந்திக்கிறார் என்றால் இப்போ வந்தது கிடையாது. மீனவர் பிரச்சனை முதலமைச்சராகி கடந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு 20 நாட்களுக்குள்ளே வந்த பிரச்சனை கிடையாது.
ஆமாம், வந்த பிரச்சனை உண்மை.
அதே கச்சத்தீவு மீட்கும் விவகாரம் இப்போ வந்தது கிடையாது.
75ல வந்து சண்டை கட்டணும்
அதே மீனவர் பிரச்சனை இப்போ வந்தது கிடையாது. ஈழத்தில் தனி ஈழம் அமைக்கணுங்கிற பிரச்சனை இப்போ வந்தது கிடையாது. அதே போல் தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தேவைகளுக்கு ஏற்ப தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
உருவாக்கம்.
இருந்தாலும் அதற்கான மிகுதியான
ஆனால் நம்ம ஒரு உறுதியான ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னு சொன்னால், காமராஜர் அவர்கள் ஆட்சிக்கு இருந்த காலத்தை அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு இப்போ ஒரு பெல் மாதிரியோ ஒரு வந்து ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி மாதிரியோ ஒரு தொழிற்சாலை வந்து உருவாக்க நமக்கு பார்க்க முடியாது.
அது போன்ற தொழிற்சாலைகள் உருவானதா தெரியல.
அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய தொழிற்சாலை உருவாக்கப்பட்டதா நமக்கு தெரியல.
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்போ இருந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இப்போவும் தானே இருக்குது.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, நம்ம வந்து எப்படி க்ரோத் நமக்கு டைவர்சிஃபை ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம், பறந்து விரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்முடைய தேவை அல்லது நம்முடைய வருமான பெருக்கம் அப்படின்னா சர்வீஸ் செக்டாரை நோக்கி போயிருக்கு. ஒரு IT sector ஆகட்டும், ஒரு பேங்கிங் செக்டர் ஆகட்டும், இது போல கூட சேவை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம பறந்து விரிந்து செஞ்சு கொண்டே இருக்கோம்.
ஆனால் பெரிய ஒரு தொழில் புரட்சி தமிழகத்தை ஏற்பட்டதாக இன்னும் மக்கள் காணலை.
அப்படி நம்ம முழுமையாக மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து இன்ஃபோசிஸ் ஆகட்டும் அல்லது இங்கே இருக்கக்கூடிய டிசிஎஸ் ஆகட்டும், அது இன்றைக்கி அதிகமான வந்து சாஃப்ட்வேர் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து தமிழகம் சென்று கொண்டிருக்குன்னு சொன்னால் அது மறுப்பதற்கு இல்லை.
கட்டாயம் கட்டாயம். என்னென்ன ஓரளவு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு அரசாகவும் அதிமுக அரசு செயல்பட்டு இருக்கிறது என்பதில் ஒரு ஐயப்பாடு இல்லை நமக்கு.
ஒரு இந்த ஐடி சார் அப்படி ஒரு வைக்கிறது. ஆனால் இப்போ என்னென்னா, முழுமையாக நம்ம வந்து வேலைவாய்ப்பே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குறை கூறிடவும் முடியாது, முழுவதுமாக சொல்ல முடியாது.
முழுவதும் அதை சொல்லிட முடியாது.
வேலைவாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம ஒத்துக்கு தான் வேணும். அதே போல் வந்து இந்த நிதிச்சுமை, நிதி பற்றாக்குறை, அந்த ஒரு இந்த இன்ஃப்ளேஷன், அந்த பொருளாதார அந்த மந்த நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மீண்டு வரோம். ஏன்னா நீங்கள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் பார்த்தோம்னா தமிழ்நாடுக்கு ஒரு நல்ல நிலை வந்திருக்கிறது. மருத்துவ ரீதியாக நம்ம நல்ல ஒரு நிலையை எட்டி இருக்கின்றோம். அதே போல் வந்து கல்வியில் வந்து நம்ம ஒரு நல்ல நிலையை இருக்கோம். ட்ராப் அவுட் ரேட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
இப்போ இடைநிற்றலினுடைய இது விகிதாச்சாரம் வந்து மிக குறைஞ்சிருக்கு. இது வந்து அரசாங்கம் மட்டுமே முழுமையாக சொந்தம் கொண்டாட வேண்டிய விஷயம் இல்லைன்னா கூட, ஆனாலும் அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு இயங்கிக்கின்றது.
இல்லை, இன்னொன்று அவரவர்கள் வேலை சரியாக இயங்கிக் கொண்டிருப்பதாலே அரசாங்கத்திற்கு இது போன்ற பெயர் வந்திருக்கிறது.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த என்ஜிஓக்கும் ஒரு பெரிய ரோல் இருக்குது. அரசாங்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற துறைகளும் சரி, அதில் என்ஜிஓனுடைய ரோல் மிகப்பெரிய ஒரு ரோலாக இருக்குது. ஆக ஒரு ஒரு கணிசமாக நாம் வந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி தான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு வந்து
இல்லை, கடந்த காலங்களில் இருந்ததை விட இந்த காலத்தை பொறுத்தவரை வரும் அதிமுக ஆட்சி அமைந்ததற்கு பின் ஓரளவு சீர்திருத்தங்களும் ஓரளவு செம்மைப்படுத்தும் பணிகளும் தொடர்ந்து நல்ல முறையில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆட்சி வந்து சென்று கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது அதில் வந்து பரவலாக எல்லாருமே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட நம்ம இன்னும் செல்ல வேண்டிய தூரம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இன்னும் எட்ட வேண்டிய இலக்கம் பெருசாக இருக்கிறது.
தூரம் நிறைய இருக்குது, தூரம் நிறைய இருக்குது. அது மாநில அரசாங்கம் மட்டுமல்ல, மத்திய அரசாங்கம் தான், ஒட்டுமொத்த நாடே செல்ல வேண்டிய தூரமும் பாதையும் இன்னும் நிறைய இருக்கிறது.
ஆனால் மற்ற மாநிலங்களை ஒரு கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கும்போது, மற்ற மாநிலங்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கையில் அந்த ஒப்பீட்டினுடைய அடிப்படையில் தமிழகம் வந்து ஒரு மேன்மையடைந்த மாநிலமாக இருக்குங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. இப்போ நீங்கள் ஒரு பீகாரோ ஒரு ஜார்க்கண்டோ அல்லது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்களின் அடிப்படையில் நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா
இல்லை, அது போன்ற மாநிலமாக தமிழகம் இப்போ வரைக்கும் இல்லை. அது இனிமேல் மாறப்போறதும் இல்லை.
இல்லை அப்படிங்கிற. ஆனால் இதில் இன்னும் நம்ம என்ன போக வேண்டியது அப்படின்னு சொன்னால், இப்போ அதே மாதிரி சொல்லப்பட்டது என்னென்னா, பெண்களுக்கான ஒரு தனியான ஒரு இடம் தேவைப்படுகிறது. அவங்களுக்கு சமுதாயத்தில் வாழ்வதற்கான அந்த ஒரு அவங்களுக்கான ஒரு இடம், அதற்காக இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்கள் வந்து மற்ற மாநிலத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும்.
இன்னொன்று, பெண்களுக்கான பாதுகாப்பு ஓரளவு உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது.
உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெல்லியில் பார்க்குறோம், அது வந்து நிர்பயா கேஸ் வந்து நமக்கு இன்னும் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு பயமான ஒரு கேஸ்,
கட்டாயம். இன்னொன்று, அரசியலின், அதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி அரசியலின் தலைமையிடமாக இருக்கக்கூடிய டெல்லியிலே அது போன்ற ஒரு கோரச் சம்பவங்கள் நடந்தது.
பெரிய பிரச்சனைகள்
இன்னொன்று, தமிழகத்தை பொறுத்தவரை அது போன்ற சம்பவங்களை நடக்காமல் இருப்பதற்கான தடுப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக காவல்துறை இன்று வரை செய்து கொண்டு தான் இருக்கிறார்.
செஞ்சிட்டு செய்து
அதனால் தமிழக அரசை பொறுத்தவரையும் சரி, தமிழக காவல்துறையை பொறுத்தவரையும் சரி, நம்ம அவர்களுக்கான ஒரு பாராட்டுகளை நம்ம தெரிவித்து தான் ஆகணும்.
தெரிஞ்சாகணும். ஆனால் என்னென்னா, நமக்கு அதுதான் இப்போ நம்ம முன்னாடி நம்ம பேசியிருந்த மாதிரி இந்த ஒரு விஷயங்களை மட்டும் வச்சு தமிழகம் தன்னிறைவு அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிலைப்பாட்டுக்கு வரவே முடியாது.
அது வர முடியாது.
அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த சந்திப்பு நிகழும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இதை தாண்டி அரசியல் விமர்சகர்கள் என்ன ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்கள் அப்படின்னா, ராஜ்யசபா எம்பியுடைய பதவிக்காலம் இப்போ சமீபத்தில் முடிஞ்சு அதிமுக சார்பில் ஒரு 4 பேரும், அதே போல் திமுக சார்பில் ஒரு 2 பேரும் வந்து பதவியேற்றாங்க.
ரெண்டு பேரும் பதவியேற்றார்கள்.
அந்த பதவியேற்றம் முடிஞ்சதுக்கப்புறம்னா அதிமுக மேல் சபையினுடைய எண்ணிக்கை 13ஆக உயர்ந்திருக்கிறது. அவுட் ஆஃப் 18 தமிழகத்திற்கு உட்பட்ட அந்த மேல் சபையினுடைய எண்ணிக்கை வந்து 18 இருக்குது.
18ஆக இருந்தது. இப்போது அதிமுகவின் மேல் சபை உறுப்பினர்
அந்த இப்போ 13, அந்த 18ல் 13 பேர் வந்து அதிமுக இருக்காங்க. இந்த அதிமுக உறுப்பினர்களுடைய தேவை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு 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 தேவை இருப்பதாக தெரிகிறது. ஏன் கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த சேவை வரி மசோதா நம்ம பார்த்தோம், அதே போல் நில கையகப்படுத்தல் மசோதா பார்த்தோம்.
கட்டாயம்
மாநிலங்களில் 310 சீட்டை வச்சுட்டு அவங்க நிறைவேற்றிட்டாங்க லோக்சபாவில். இதே ராஜ்யசபாவுக்கு போகும்போது என்னென்னா CONGRESS வந்து 74 இடங்கள்ல இங்கே இருக்கிறாங்க. ஆக இப்போ யாரோ ஒரு கட்சியினுடைய வெளியே இருந்த சப்போர்ட்டோ அல்லது உள்ளே இருந்த சப்போர்ட்டோ உங்களுக்கு தேவைப்படுகிறது.
தேவைப்படுது.
இப்போ என்னமோ இனி இப்போ உள்ளேருந்து சப்போர்ட் பண்ண முடியாது, வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பட்சத்தில் திரிணாமுல் CONGRESS கட்சியை வந்து அவங்க ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல்கள் வருது. இந்த தகவல்கள் வரைக்கும் பார்க்கும்போது அடுத்த மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடியது அதிமுக. அதிமுக வந்து 13 பேரை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பட்சத்தில் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 95லேருந்து 100 சீட்டு வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, அதற்கான முழு ஆதரவு அதிமுக கொடுக்குமா என்பது நம்ம
இல்லை, அது எப்படி கொடுக்கலாம்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் எப்படி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து MODI அவர்கள் என்ன ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னா 2 கேபினெட் மினிஸ்டர்ஸ் ஆஃபர் பண்ணலாம் ஏடிஎம்கேக்கு.
ஏடிஎம்கே.
அதே போல் 3 மினிஸ்டர் பதவி ஆஃபர் பண்ணலாம். அந்த ஆஃபர் பண்ணக்கூடிய பட்சத்தில் ஏன் அப்படின்னா உங்களுக்கான தமிழகத்திற்கான இந்த தேவைகள் நிறைவேற்றப்படுகின்ற போது பாஜகக்கான ஆதாயம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ நீங்கள் வந்து அதுக்காக மத்திய அரசாக மட்டும்
இல்லை, இதில் பாஜகவிற்கான ஆதாயம்னு பார்க்கக்கூடாது. முதல்ல தமிழக மக்களுக்கான ஆதாயம் தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, கண்டிப்பாக செய்கிறோம். ஆனால் இது நிச்சயமாக அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை.
தமிழகத்திற்கான ஆதாயம் தான் நம்ம பார்க்கணும்.
ஆனால் இதை செய்யக்கூடிய பட்சத்தில் இவர்கள் அதையும் சாதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு முனைப்பு காட்டுவார்கள் என்கிறது ஒரு ஒரு அரசியல் விமர்சகர்களுடைய பார்வை அந்த மாதிரி இருக்கிறது.
இல்லை இல்லை, அரசியல் என்பது அதுதானே.
ஆமாம், இப்போ நீங்கள் இப்போ என்னென்னா அதன் மூலமாக இல்லை பொதுவாக இப்போ என்னென்னா பாஜகவுடைய சார்பில் சொல்லக்கூடிய விஷயம் நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், அதுக்கு வந்து CONGRESS வந்து இடையூறாக இருக்கிறது, அதுக்காக நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணீங்கன்னா
அதற்காக அதிமுகவின் துணையை பாஜக தேடுகிறது.
துணை நாடுகிறோம், தேடுகிறோம். அந்த அந்த எங்களுடைய அடிப்படை என்ன மக்கள் நோக்கம் என்னென்னா மக்களுக்கான நல்லதை செய்கிறது, மக்களை தான் நலத்தை விரும்புகிறோம். அதை செய்வதற்கான ஒரு எங்களுக்கான ஒரு இடம் வேணும், ஸ்கோப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சப்போர்ட்டுக்காக நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் பண்ணக்கூடியதாக ஒரு 5 சீட்டு அப்படின்னு.
அப்போ இந்த சந்திப்பு அதன் அடிப்படையிலும் இருக்கும் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், எந்த இது போன்ற இது வந்து என்னுடைய ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்கள் பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசிக்கிறாங்க. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது காவிரி நடுவர் தீர்ப்பாயம் ஒன்று வைக்கிறோம். அதே போல் முல்லைப்பெரியார் அணை மிகப்பெரிய பிரச்சனைகள். அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கக்கூடியது என்னன்னு சொன்னால் இந்த பேரறிவாளன் உட்பட 4 பேருடைய விடுதலை.
152 அடியாக உயர்த்தணும், விடுதலை பார்க்கணும் நம்ம. இன்னொன்று, ஏற்கனவே தீர்மானம் போட்டது இதே தமிழக முதலமைச்சர் JAYALALITHA அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றினார்கள்.
ஆம்,
4 பேர்களையும் விடுதலை செய்வதாக ஒரு தீர்மானம் இயற்றினார்கள். அதன் பிறகு CONGRESS கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடி மேல்முறையீடு செய்ததற்கு பின் அதன் பிறகு மத்திய அரசு தொடர்ந்து கொடுத்த அழுத்தத்தின் பேரில் மீண்டும் அவர்கள் விடுதலை செய்யப்படாமல் 4 பேரும் மீண்டும் சிறையிலேயே அடைக்கப்பட்டனர்.
அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தண்டனை காலம் முடிவுற்ற பிறகும் அவர்கள் மீண்டும் சிறையிலே வாடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
ஆமாம், சிறையில் இருக்க சூழ்நிலை இருக்கிறது பார்க்க
அவருக்கான ஒரு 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 சட்ட போராட்டத்தையும் ஒரு பாச போராட்டத்தையும் ஒரு அறப்போராட்டத்தையும் பேரறிவாளன் தாயார் அவர்கள் அற்புதமால் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
அறப்போராட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள். அற்புதமானவர்கள்.
அதற்குண்டான முடிவு கிடைத்திருக்கிறது, பலதரப்பட்ட ஆதரவு அவர்கள் கிடைத்திருக்கு.
பலதரப்பட்ட ஆதரவும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதுன்னு பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் அதிலேயே பார்த்தோன்னா பாமகனுடைய முதல் வேட்பாளர் நிறுத்தப்பட்ட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்துக்கிட்டார்கள்.
அதற்கான
அதே மாதிரி சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டார்கள். திரைப்பட பிரபலங்கள் கலந்து பல பேர் கலந்துக்கிட்டார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அந்த இதில் இயக்குநர்கள் சார்பாக.
அல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதம்மாள் செய்யக்கூடியது, சில அமைப்புகள் செய்யக்கூடியது, இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வது அறப்போராட்டமாக இருந்தாலும் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் கலந்து கொள்வது அரசியல் போராட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பார்க்கிறீர்கள் கண்டிப்பாக. அதில் வந்து மாற்றுக்கிறதுல ஆக என்ன இதையும் அடிப்படையாக வைத்து அந்த சந்திப்பு நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல் பார்வையாளர்கள் வந்து யோசிக்கிறார்கள். ஆக இந்த சந்திப்பு எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு இப்போ இந்த சிவா சொன்னது போல் அரசியல் பார்வைங்கிறது ஒன்று, அரசியலை தாண்டி மக்களுக்கான ஆதாயம் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி நிற்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இருக்கும்
நிச்சயமாக இவ்வளவு விஷயங்களை சுமூகமாக தீர்ப்பது வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை.
இல்லை
அது வந்து ஒரு கிருஷ்ணா நதி நீரில் வரக்கூடிய ஒரு பிரச்சனையாகட்டும், அதே சொல்ல முல்லைப்பெரியாறில் வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சுமூகமாக தீர்ப்பதற்கு நாம் தயாராக எந்த சூழ்நிலை இருக்கும்.
பிரச்சனையாக இருக்கும்.
ஏன்னா பினராயி விஜயனை பொறுத்தளவுக்கு 2 ஸ்டாண்ட் உடனுக்குடன் எடுத்தார்.
ஆமாம், அதாவது முல்லை பெரியார் அணை பிரச்சனை வலுவாக இருக்கிறது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஆமாம்
தமிழகத்தின் மூலம் இது குறித்து பேச்சுவார்த்தையின் மூலமே தீர்வு காண்போமே தவிர சுமூக உடன்படிக்கையின் மூலமே தீர்வு காண்போம்னு கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் சொன்னார்.
எடுத்துக்கொள்ளும்
இன்னொன்று, கம்யூனிஸ்ட் கட்சி CONGRESS கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் CONGRESS கட்சியை சேர்ந்தவர் எதிர்கட்சியை சேர்ந்தவர் மக்கள்கிட்ட எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் உடனே அவர் அந்தர்பல்ட்டி அடிக்கிறார்.
கம்யூனிஸ்ட் கட்சி மாத்திட்டார்,
அதாவது அப்படி இல்லை, முல்லை பெரியார் புதிய அணையை கட்டணுங்கிறது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்
பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல சுமூகமாக தீர்வு காண்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்றார். அதாவது அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்டாண்டை இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான்.
மாற்றிக்கிறேன். ஏன்னா கரெக்டு தான் நீங்கள் சொல்றது. முதல்ல வந்து பிரதமரை சந்தித்த போது அவர் சொன்ன ஒரு விஷயம் ஒன்று, திருப்பி அவங்க வந்து கட்சிகளுக்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சியாக அவங்க கட்சியாலும் சரி இல்லை CONGRESS கட்சியுடைய மக்களுடைய போராட்டம் எதிர்த்த போது என்னன்னா உடனே ஆமாம்
இல்லை, CONGRESS கட்சியிலேயே நடக்கிறது இல்லையா, ஏதாவது ஒரு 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 விஷயத்தை சொன்னதுக்கப்புறம், அல்லது பாரதிய ஜனதாவிலேயே நடக்குது இல்லை, இல்லை இந்த அரசியல் ஸ்டாண்ட் நான் சொல்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா இல்லை, CONGRESக்குள்ளே நடக்குங்கிறது நமக்கு தெரியும், கம்யூனிஸ்டுக்குள்ளே நடக்குமாங்கிறது. ஆமாம்,
பாரதிய ஜனதாவிலேயே யாராவது ஒரு குறிப்பிட்ட ஒரு மூத்த தலைவர் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியிருந்தால் பரபரப்பாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தால் அது தனிநபர் கருத்து அப்படின்னு அவங்க சொல்லி மழுப்பிட்டு போகிற வேலையெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது.
நீங்கள் யாரை சொல்லிடுறீங்கன்னு எனக்கு தெரியாது, அது தனிநபர் கருத்தை பார்க்குறேன். நீங்கள் சொன்னது போல் என்னென்னா, அது ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு அதை தாண்டி மக்களுடைய பிரச்சனையாக முன்வைக்கின்ற போது அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துவதற்காக கட்சியை தாண்டி நாம் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக மறுக்க முடியாது. அந்த வகையில் ஒரு அதிமுக அப்படிங்கிற கட்சி இல்லாமல் அதனுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு அந்த பொசிஷனை மட்டும் இல்லாமல் மக்களுடைய ஒரு முதலமைச்சராக பிரதமரை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு தருணம்
இன்னொன்று, அவர்கள் இருவருக்குமே ஒரு நட்புறவு, நல்ல நட்புறவு இருக்கிறது.
சரியா சொன்னீர். அந்த அதனுடைய அடிப்படையில் இப்போ யோசிக்க வைக்கிறது. இப்போ என்னென்னா, இவர்களுக்கு ஆஃபர் பண்ணக்கூடிய அந்த ஒரு 5, இது வந்து ஒரு ஊகம்தான், இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கேபினெட், 2 கேபினெட் மினிஸ்டர் உட்பட 5 சீட்டு. இப்போ எப்படி ப. சிதம்பரம் இங்கேருந்து ஒரு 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 கேபினெட் மினிஸ்டராக நீங்கள் போனாரோ அந்த மாதிரி ஒரு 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 வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே வந்து திரிணாமுல் CONGRESS கட்சி வந்து உள்ளே வரக்கூடிய சூழ்நிலையில் அது மாதிரி ஒரு ஒரு அடுத்த சூழ்நிலை உருவாகுமோ அப்படின்னு ஒரு டவுட் வருது பாருங்க. ஏன்னா மிகப்பெரிய இடம் அவங்களுக்கு மேற்கு வங்கத்தை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வருமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது.
கட்டாயம்.
தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சந்திப்பு எந்த அளவுக்கு
எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், தமிழக மக்களுக்கும் நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
பயனுள்ளதாக மக்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. கண்டிப்பாக இது வந்து சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி
மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை நம்ம பார்க்கணும்.
நாம் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கோம்.
கண்டேன். இன்னொன்று, சீனா ஊடுருவல் என்னன்னா அடிக்கடி நம்மளை கோபமூட்டும் செயல்
ம். பாகிஸ்தான் ஊடுருவி அவங்கள வந்து வெளிச்சிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து சீனா ஊடுருவோட.
சீனா ஊடுருவல். அதாவது அதுவும் முக்கியமாக அருணாச்சல பிரதேசத்தில் அவங்க ஊடுருவல் ஜாஸ்தியாகிட்டு இருக்கு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம், பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இது முதல் தடவையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த முதல் தடவையாக இருக்கும். ம்.
இன்னொன்று, அது தொடர்ந்து ஆத்திரமூட்டும் செயல்களை சீனா மேற்கொண்டு இருக்குது. இன்னொன்று, அந்த NSGன்னு சொல்லக்கூடிய அணுசக்தி குழுமம், அணுசக்தி வழங்கல் குழுவில் பார்த்தீங்கன்னா 48 நாடு உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடில் சீனாவும் ஒரு உறுப்பினராக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக, அதாவது ஒரு நாட்டாமை போல செயல்படும் சீனா என்னன்னா, அதாவது சுவிட்சர்லாந்தும் சரி, அமெரிக்காவும் சரி, மெக்சிகோவும் சரி, இது போன்ற நாடுகள் கூட, ஒபாமாவும் சரி, இது போன்ற நாடுகள் கூட, வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள், இந்தியாவிற்கும் சரி, பிரதமர் MODI க்கும் சரி ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்மா. பரிமாற்றல் சீனாவும் ஒரு உறுப்பினராக இருக்காங்க. அவங்க தான் இப்போ முட்டுக்கட்டை இருக்காங்க. மெக்சிகோ. கண்டிப்பாக.
இந்த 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 குழுமத்தில், இந்த அணுசக்தி வழங்கல் குழுவில் இந்தியா உறுப்பினராவதற்கு எல்லாவித தகுதியும் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சீனா உறுப்பினராக அந்த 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 குழுமத்தில் இருக்கிற ஒரே காரணத்துக்காக சீனா எதிர்ப்பு தெரிவிக்குது.
ஆம்.
இன்னொன்று எதிர்ப்பு அப்படின்னு, அதாவது என்றைக்குமே வளர்ந்த நாடு, வல்லரசு நாடு வளரும் நாடை தடுப்பதும் அதனுடைய வளர்ச்சியை தடுப்பதும் இயல்பான ஒரு விஷயம்.
நாம் எங்கே ஆயிடுவோம்னு அவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு பயத்தில். ஆம்.
ஆனால் அதை சீனா நேரடியாக செய்வது என்பது தான் ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது.
ம். சரி, நிச்சயமாக. பொதுவாக நம்ம இந்த ஜம்மு காஷ்மீரில் ஆகட்டும் அல்லது வந்து இப்போ மும்பையிலேருந்து கூட அந்த ஊடுருவக்காரர்கள் பாகிஸ்தான்லேருந்து படகு மூலமாக அந்த இது மூலியமாக அது மூலியமாக வர்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரோடு மூலியமாக வராங்க பார்க்குறோம், திருப்பி ஃப்ளைட்டில் வர்றாங்கன்னு பார்க்குறோம், கப்பல் மார்க்கமாக வர்றாங்கன்னு பார்க்குறோம். இந்த அளவுக்கு அவங்க பாகிஸ்தானுடைய ஊடுருவலை நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ அடுத்த ஒரு அச்சுறுத்தலாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, இந்த சீனா இராணுவத்தினர் வந்து ஊடுருவல் அப்படின்னு பார்க்குறோம்.
கிட்டத்தட்ட 200க்கு 250க்கு 300க்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா 300 பேருன்னு நினைக்கிறேன், 300 பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த அருணாச்சல பிரதேசத்தில் சீனா 300 பேரை கொண்ட இராணுவ படைகள் மூலம் ஊடுருவி இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ஊடுருவல். ம்.
இது தொடர்ந்து வேண்டுமென்றே இந்தியாவை ஆத்திரமூட்டும் செயலாகத்தான் இந்திய தரப்பில் கருதப்படுகிறது.
இப்போ நீங்கள் எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இது ஆத்திரமூட்டும் செயலாக மட்டும் அமைந்து விடுமா, இல்லை இது வந்து அல்ல அடுத்த ஒரு விஷயமா, இப்போ ஒருவேளை நாம் வந்து இந்த NSGயில் பங்கேற்றோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான இன்னும் முழுமையான தகுதி பெறவில்லை, இது போன்ற
இல்லை, அதற்கான காரணத்தையும் சீனா சொல்கிறான்.
ஊடுருவல் பெறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குமா?
இல்லை, அதற்கான காரணத்தை இப்போ NSGயில் இந்தியா பங்கு பெறும்போது தெற்காசியாவிலேயே ஒரு அமைதி குலையக்கூட ஒரு சூழல் உருவாகும்னு சீனா சொல்லுது, சீன ஊடகங்கள் சொல்லுது.
அப்படின்னு? ம். அதான்.
இன்னொன்று, ஏன்னா அணுசக்தி வழங்கல் குழுவில் இந்தியா இணைந்ததுக்கு அப்புறம் அணு ஆயுத பரவல் சட்டத்தில் இந்தியா கையெழுத்திடலை இது வரைக்கும்.
ம்.
அந்த அந்த ஒரு காரணத்தை மையப்படுத்தி சீனா பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்குது.
ம்.
இன்னொன்று, இந்த உறுப்பினரில் இருந்தால் உறுப்பினர் ஆனா இந்தியா ஒருவேளை ஆனா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான நேரடி போட்டி உருவாயிரும்.
ம்.
அதாவது அணு ஆயத்தில் நீங்கள் பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற ஒரு போட்டி உருவாகி தெற்காசியாவிலே ஒரு அமைதி குலையக்கூட சூழல் ஒரு உருவாக்கும் அப்படின்னு சீனா ஊடகங்களும் சீனாவும் கவலை தெரிவிக்குது.
உருவா இன்னைக்கு
இன்னொன்று, அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நகைச்சுவையாக என்ன சொல்கிறாங்கன்னா, சீனாவின் தேசிய நலனும் இதனால் பாதிக்கப்படுங்கிறான்.
ஓ!
அதாவது இந்தியா உறுப்பினரானா இந்த சீனாவுடைய தேசிய நலன் எவ்வளவு பாதிக்கப்படும்னு எனக்கு தெரியல.
ம்.
அது ஒரு பத்திரிகையாளராக நமது ஊடகத்தில் இருக்கணும், எனக்கு அது எந்த அளவுக்கு அப்படின்னு என்னால் யோசிக்க முடியல.
சொல்ல யோசிக்க வேணும்.
இன்னொன்று, அதை விட நகைச்சுவை கலந்த ஒரு விஷயமாக சொல்கிறார் பிரதமரின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் திரு பாகிஸ்தான் பிரதமரின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் திரு சர்தார் அஜய் சொல்கிறார், இந்தியாவை விட என்எச்சியில் இணையக்கூடிய அத்தனை தகுதியும் பாகிஸ்தானுக்கு தான் இருக்குது.
ம். ஆலோசகர் சொல்றார். அ. ஆமா. இன்னைக்கு கூட ஒரு தகவல் பார்த்தோம் என்னன்னா, அணுசக்தியினுடைய வச்சிருக்கக்கூடிய எண்ணிக்கையில வந்து 120லேருந்து 135 அளவுக்கு அந்த அணுசக்தியுடைய அந்த ஆயுதங்கள வந்து பாகிஸ்தான் வச்சிருக்கு.
இல்லை, மற்ற நாடுகளை விட
இது வந்து நம்ம வச்சிருக்கிறத விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியிட்டிருக்காங்க.
அதிகமாக இருக்கு.
இது போல பல தகவல்கள் நம்மகிட்ட இருக்கு.
அப்போ யாருக்கு என்எச்சியில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னா அது அவங்களுக்கே தெரியும்.
ஆ. தெரியும்.
அணு ஆயுதத்தில் ஒரு ராஜாங்கத்தை, தனி ராஜாங்கத்தை கட்டி நடத்தி கொண்டிருக்கும் பாகிஸ்தான்.
அதுக்கு வந்து அமெரிக்கா அதிபரும் கூட அமெரிக்காவும் சார்ந்த அந்த ஒரு இது கூட தெரிவிச்சாங்க. மறுப்பு தெரிவிச்சாங்க. என்னன்னா, பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள்ல ஈடுபடுவது வந்து ஒரு தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதை வந்து அதில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம என்னன்னா, இது போல ஒரு நம்மக்கிட்ட நமக்கு எண்ணற்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட நமக்கு அடுத்ததாக வரக்கூடிய தருணங்களில் பல செய்திகளை நாம் சந்திக்கலாம் நேயர்களே. இது இன்னைக்கு நம்ம MAKKAL MANDRAM நிகழ்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஏதாச்சும் சில பயனுள்ள தகவல்கள் கிடைத்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இதே போல் நானும் சிவாவும் மீண்டும் உங்களை வந்து அன்புடன் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து வணக்கங்களும் நன்றிகளும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உண்மை மலரட்டும்.